ஸோ இது பூரா வந்து பாவம் உண்மையிலேயே இதெல்லாம் விஜய் வந்து பாவம் தான்.
பண்ண மாட்டாரா சார்?
பண்ண மாட்டாருன்னு இல்லை, பண்ணுவார். இப்போ பண்ணலை, பண்ணாமல் இருந்தால் அதாவது அந்த ஃப்ரெண்டும் விஜய்க்கு பயங்கர க்ளோஸு, போகிறவங்களும் விஜய்க்கு க்ளோஸு. அப்படி இருக்கும்போது ஒரு 3 பேரும் சந்திக்கிறாங்க ஒரு இடத்துல கோவாவில். திரிஷா வந்து கட்சியில் முக்கியமான ஜனநாயகம் வரத்தானே போகுது, பார்க்க தான் 3.5 மணி நேரமாக. நீங்கள் போய் இன்டர்வல் வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் வீட்டில் போய் சாப்பாடு பாடலாம் ஆக்கிட்டு போனீங்கன்னா திருப்பி மீதி கடைசி ஒரு 15 நிமிஷம் பார்த்துட்டு வர வேண்டியதான். இப்போ 10 நிமிஷம் அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேசிட்டாருன்னா அவன் பாதியிலே போயிடுவாங்க. கடவுள் என்ன என்ன பேசிகிட்டு இருக்காரு, நான் பார்க்க வந்தால் என்னத்தையும் உளறிட்டு இருக்காருன்னு போயிடுவாங்க. 100 ரூபா டிக்கெட் 1000 ரூபாய்க்கு விற்றதில் அந்த காசு தானே கொழுத்து போய் விஜய்கிட்ட இருக்குது. விஜய் நான் நேர்மையாக சம்பாதிச்சானா, கஷ்டப்பட்டு உழைச்சி போதும்னு.
இருந்தாலும் அவர் தான் சொல்றாரா எனக்கு அந்த டைம்ல தான் வேணும் நானும் போகணும்.
ஆமாம்மா, அப்போ தான் ஒரு ஏட்டையா வந்து எங்கே மார்க்கெட்டில் வச்சு அடித்தாதான் 4 பேர் பார்ப்பான், அப்போ தான் அவருக்கு வெயிட் ஏறும்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் உமாபதி சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
எப்படி சார் இருக்கீங்க? விஜய் அவர்கள் ஈரோடு கூட்டத்துக்கு முன்னாடி ஆறுதலுக்காக கோவா ட்ரிப் போயிருந்தாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துச்சு. அவர் கூட த்ரிஷாவும் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அது வந்து நம்புற மாதிரி டிக்கெட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்துருந்துச்சு. அது உண்மையா இல்லை ஃபேக்கா சார்?
அதாவது சோசியல் மீடியாவில் எதையாவது பரப்பி விடுவாங்க. முதல்ல வந்து ஆறுதல்ன்றது எதுக்கு? ஒன்று இலவு விழுந்துருச்சுன்னா அதுக்கு ஆறுதலாக போகலாம். 40 பேர் செத்துட்டாங்க கோவா போயிட்டார் ஆறுதலுக்காக மன சாந்திக்காக போயிட்டாருன்னா கூட ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இப்போ ஏன் கோவா போகிறா, இப்போ என்ன ஒரு கூட்டத்துக்கு நடக்கும்போது என்ன வாமப்பா, இப்போ ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் ப்ராக்டிஸ் பண்ணுவான், நாளைக்கு மேட்ச் இருக்குன்னா 2 நாள் வேகமாக ஓடி பழகுவான். என்ன வாமப்பா பண்ண போகிறார் கோவாக்கு? ஸோ அது கூட திரிஷா கூட வேறு போயிருக்காரு அப்படின்றாங்க.
சார் பல நியூஸ் வந்து
ஸோ இது பூரா வந்து பாவம் உண்மையிலேயே இதெல்லாம் விஜய் வந்து பாவம் தான்.
பண்ண மாட்டாரா சார்?
பண்ண மாட்டாருன்னு இல்லை, பண்ணுவார். இப்போ பண்ணலை, பண்ணாமல் இருந்தால் அதாவது கமலஹாசன் சொல்கிற மாதிரி தான், கடவுள் இருக்கா இல்லையான்ற பிரச்சனை இல்லை, இருந்தால் நல்லா இருக்குன்றது தான். அவர் பண்ண மாட்டாருன்னு சொல்லலை, ஆனால் இந்த டைம் பண்ணலைன்றதான் சொல்லுவான்.
பண்ணுவாரு, ஆனா இந்த டைம் பண்ணல, மாறிட்டாரு. அந்த மாதிரிலாம் பண்ணாம நல்ல
அப்படி மாறிட்டாருன்னு சொல்ல முடியாதுமா. இப்போ பரப்பப்பட்டது போலியான செய்தி. இப்போ அவர் போகல, த்ரிஷா பாட்டுக்கு அவங்க வீட்டில் இருக்காப்புல, இவரும் போகல.
ம்
அது போன டிசம்பர் 14ஆம் தேதி இவங்க 2 பேரும் போனாங்க கோவாக்கு.
ம்
அதுக்கு ஏன்னு கேட்பீங்க நீங்கள், அது நீங்கள் கேட்கல, இதை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் சரி, ஏன் சார்?
ஏன் போனாங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு போனாங்கன்றது, கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனாங்க போன டிசம்பர்.
ம் ம்
ஸோ அதே டேட்டாக இருந்ததுனால அந்த பேப்பர் இதை எடுத்து அப்படியே தூக்கி போடும்போது இப்போ மேட்ச் ஆயிடுச்சு. ஈரோடு கூட்டம் போயிருக்காரு, த்ரிஷாவோட கூட்டம் போயிருக்காரு.
ம்
அப்படி போனாலும் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி யாருன்னா விஜய் ரசிகர்கள் கேட்பாங்க. ஏன்னா த்ரிஷா வந்து கட்சியில் முக்கியமான பொறுப்பு கொடுக்கலன்னா கூட பிற்காலத்தில் பொறுப்புக்கு வரக்கூடியவர் தான் அவர்.
ம்
ஏன்னா அவர் நண்பர், விஜயோட நண்பர்ன்றனால ஏன்னா அதனால் பொய்யான விஷயத்தை பரப்பிடக்கூடாது.
ம் ம். அப்ப த்ரிஷா கன்ஃபார்மா வருவாங்க, விஜய் கூட இருப்பாங்க, கடைசி வரைக்கும் டிராவல் பண்ணுவாங்கன்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் என்னமோ வேறு மாதிரி கேட்குறீங்க, விஜய் கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்ற மாதிரி.
இல்ல சார், நான் அரசியலாக தான் கேட்டேன்.
அரசியலாக எப்படி கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்னு என்ன சொல்ல முடியும்? ஆனால் வருவாப்புல கட்சி.
ஃப்யூச்சரில் வாய்ப்பு இருக்குது.
ஆனா சில சோஷியல் மீடியாலலாம் பார்க்கும்போது ஈரோடு கூட்டம்க்கு முன்னாடி ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக, அடுத்த கூட்டம் எப்படி பேசணும், எப்படி தயாராகணும்ன்றதுக்காக
அதுக்கு கோவாவில் போய் என்ன ப்ராக்டிஸ் பண்ண போகிறாரு? கோவாவுக்கும் கூட்டம் பேசுகிறதுக்கு என்னம்மா சம்மந்தம் இருக்குது? அது வீட்டுக்குள்ளேயே உட்காந்து மனப்பாடம் பண்ணி இங்கிட்ட அங்கிட்டு நடக்க வேண்டியதானே. புரியுதா? அது இதுக்கு கோவாவில் போய் தான் என்ன ஸ்கிரிப்டுன்னு படித்து பார்க்க போகிறாருன்னா அது வந்து பரப்பி விட்றாங்க பாவம். அதெல்லாம் விஜய் அந்த மாதிரி பண்ண மாட்டாப்புல. ஆனால் த்ரிஷா கூட போயிருக்கலாம், போகலாம், இல்லை இனிமேயும் போகலாம். ஆனால் அன்னைக்கு போகலன்றது தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா உண்மைக்கு புறம்பான விஷயத்தை வந்து நம்ம சொல்லக்கூடாது.
யார் போகலாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா
அது அவர் இஷ்டம்மா, அது த்ரிஷா இஷ்டம், அவர் இஷ்டம். இந்திய அரசியல் சட்டத்திலே இருக்குது. ஸோ அதனால் அவங்க போகலாம், போகாமல் இருக்கலாம். ஆனால் இந்த முறை அவர் போனதாக பரப்பி, அதாவது அது வந்து பொய் செய்தி தான், போகல, அது கன்ஃபார்மாக சொல்லலாம்.
ஏன் சார் இந்த மாதிரிலாம் கிளப்பி விடுறாங்க? அப்படி என்ன விஜய் த்ரிஷா மேல வன்மம்னு பார்க்கலாமா இத?
வன்மம் கிடையாதும்மா. இதில் என்னம்மா வன்மம் இருப்ப? விஜயும் த்ரிஷாவும் ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா இதில் வன்மம் என்ன இருக்குது? ஒரு அன்பில் தானே போகிறாங்க அவங்க ரெண்டு பேரும். ஒரு நட்பு ரீதியில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக போகிறாங்க. கோவா போகிறாங்க, இன்னொரு ஃப்ரெண்டை பார்க்க போகிறாங்க. அந்த ஃப்ரெண்டு கல்யாணம், அந்த ஃப்ரெண்டும் விஜய்க்கு பயங்கர க்ளோஸு, கல்யாணத்துக்கு போகிறவங்களும் விஜய்க்கு க்ளோஸு, ரெண்டு பேருமே விஜய்க்கு க்ளோஸு. அப்படி இருக்கும்போது ஒரு 3 பேரும் சந்திக்கிறாங்க ஒரு இடத்துல கோவாவில். அப்படிங்கும்போது இதில் என்ன தப்பு இருக்குது? இது எப்படி தப்புன்னு நம்ம சொல்ல முடியும்?
ஆமா சார். இதே போல ஜனநாயகன் பராசக்தி ரெண்டு படமும் ஒரே நாள்ல வரப்போகுது அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, எதனால வரணும்?
ஏம்மா இதுக்கு பின்னாடி யாரும்மா? இவர் ஒரு படம் எடுத்திருக்காரு, அவர் ஒரு படம் இருக்கார், ரெண்டு இதில் இதுக்கு பின்னாடி என்ன, முன்னாடி யார் பின்னாடி யாருன்ற மாதிரி இருக்குது.
ஏன்னா ஜனநாயகன்ன்றது விஜய் படம், அது ஓடிரும். ஆனா எஸ்கே
அது எப்படி ஓடிடும்? ஜனநாயகம் வரத்தானே போகுது, பார்க்க தான் 3.5 மணி நேரமாக. நீங்கள் போய் இன்டர்வல் வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் வீட்டில் போய் சாப்பாடு பாடலாம் ஆக்கிட்டு போனீங்கன்னா திருப்பி மீதி கடைசி ஒரு 15 நிமிஷம் பார்த்துட்டு வர வேண்டியதான். அந்த அளவுக்கு 3 மணி நேரம் படம் ஓடுது, 3.25 மணி நேரம் ஓடுதுன்றாங்க.
ஆமா.
புரியுதா? முதல் 1/4 மணி நேரம் நீங்கள் பார்த்துட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு யாராவது வண்டி ட்ரெயினின்னு ஏற்றி விட முடிஞ்சால் போய் மெட்ரோவில் போய் ஏற்றி விட்டுட்டு திருப்பி வந்தீங்கனாலும் படம் ஓடிட்டு தான் இருக்கும். ரெண்டு 1 ஹவரில் போயிட்டு வந்துடலாம்ல. இப்போ கோடம்பாக்கத்தில் இருக்கீங்க, சென்ட்ரலில் யாராவது வண்டி ஏற்றி விடணும்னு கூப்பிட்றாங்கன்னு வைங்க, உங்கள் சித்தப்பா வந்திருக்காருமா போய் வண்டி ஏற்றி விட்டுவாங்கன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் அப்படி படம் ஓடிட்டே இருக்கு, நீங்கள் போய் வண்டி ஏற்றி விட்டு திருப்பி வந்தீங்கன்னா திருப்பி 1 மணி நேரம் படத்தை கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருக்காங்க 3.25 மணி நேரம்.
ஏன் சார் 3 மணி நேரம் பார்க்க கூடாதா சார்?
அது பார்க்கக்கூடாது நான் சொல்லலம்மா, நான் நல்லதுன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் வேலைகளையும் பார்த்துக்கலாம், படத்தையும் பார்க்கலாம். அப்படி ஒரு படம் எடுத்து வச்சுருக்காங்க. 1.5 மணி நேரம் 2 மணி நேரன்றதை தாண்டி எப்போ வேணாலும் உள்ளே போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி அந்த படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அது எப்படி அது ஓடுன்னு வேறு நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா ஏற்கனவே ஒன்று அப்படி இல்லை, தேட்டருக்காரனுக்கு நஷ்டம் தானே.
ஓடாது.
150 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துகிட்டு 1.5 1/4 மணி நேரத்தில் படம் முடிஞ்சுச்சுன்னா 2 படம் ஓட்டிடலாம் அவனுக்கு. அப்போ கரண்ட்டு செலவு மிச்சம், 2 டைம் 2 இன்ட்ரோல் விடலாம், பாப்கார்ன்காரனுக்கு காசு கிடைக்கும், எல்லாத்தையும் நாசப்படுத்துகிறாப்புல விஜய் 3 3.25 மணி நேரம் படம் எடுத்து. அப்போ யாருக்கு நஷ்டம்? எல்லாருக்குமே நஷ்டம். ப்ரொடியூசருக்கு நஷ்டம், எலக்ட்ரிசிட்டி இபிக்கு நஷ்டம், தேட்டர் மால் வச்சுருக்கவனுக்கு நஷ்டம், பாப்கார்ன் விற்கிறவனுக்கு நஷ்டம், எல்லாருக்குமே நஷ்டம்.
சார், ஆனால் இதனாலேயே சும்மாவே ஜனநாயகனுக்கு தேட்டர்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இது ஒரு ரீசனாக தேட்டர்ஸ் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அது பாதி படத்தை வெட்டி தான் ஆகணும். 3.25 மணி நேரம் எவன் உட்காந்து படம் பார்ப்பேன்? என்ன பாகவதர் படமா? மன்மத லீலை வென்றார்னு ஒரு முதல்ல ஆரம்பிக்கிறாரு, 40 பாட்டு வச்சுருப்பாங்க படத்தில், அடுத்தடுத்து பாடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி படமாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஜனநாயகனோட அது பிணநாயகன் முடியுது, கதை முடியுது. அரசியல் படம் அந்த படத்தோட போங்கு தான். எம்ஜிஆர் படமே ஓடலமா, கடைசி படம் பாதி தான் எடுத்து விட்டாங்க.
ம்.
அதனால் ஜனநாயகன் ஃப்ளாப்பு தான். போய் எழுதி வச்சுக்கலாம் நீங்கள்.
ஃப்ளாப். ம். ஆனால் இப்போ பரபரப்பாக இருக்கிறத பார்த்தா இப்போ அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது, அது ஃப்ளாப் பண்ணுற மாதிரி. இப்போவே அதுக்கு வெறும் சிங்கிள் பாட்டு வந்தாலே அவ்வளோ ஆர்வமாக ரசிகர்கள்லாம் இருக்கு.
அது ஒவ்வொருத்தன் 25 தடவை யூடியூப்பில் பார்ப்பாம்மா, ஃபோனில் ஒரு டைம் பார்ப்பான், டிவியில் ஒரு டைம் பார்ப்பான், அவங்க தங்கச்சி ஃபோனை வாங்கி பார்ப்பான், அவங்க அக்கா ஃபோனை வாங்கி பார்ப்பான். அப்போ ரீச் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி போகும். அப்போ 1 கோடி பேர் பார்த்துருக்கான்னு அர்த்தம் கிடையாது. 5 லட்சம் பேர் 50 தடவை பார்த்துருக்கான்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான்
ஜனநாயகன் ஃப்ளாப்புக்கு வெறும் இந்த டைமிங் மட்டும்தான் காரணமாக இருக்குமா, இல்லை வேற ஏதாச்சும் காரணமாக இருக்குமா?
டைலாக்கே காரணமாக இருக்கும். பேசிக்கிட்டே இருந்து இப்போ விஜய் பேசுகிறது 10 நிமிஷம்னா கேட்பாங்க. இதே இப்போ ஏன் விஜய் அதிக நேரம் பேசுகிறதில்ல, 2 நிமிஷம் பேசுகிற அப்படின்னா எதிர்பார்ப்பு. இப்போ 10 நிமிஷம் அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேசிட்டாருன்னா அவன் பாதியிலே போயிடுவாங்க. கடவுள் என்ன என்ன பேசிகிட்டு இருக்காரு, நான் பார்க்க வந்தால் என்னத்தையும் உளறிக்கிட்டு இருக்காருன்னு போயிடுவாங்க. அது மாதிரி இப்போ ஜனநாயகம் படத்தில் ஃபுல்லாக டைலாக்காக வச்சு தாளிச்சிருப்பாங்க. எவனு தெரிச்சு ஓட போகிறான்,
ஆனால் விஜய் ரசிகர்களுக்கு அந்த டைலாக் மேலே தானே சார் ஒரு ஈர்ப்பு இருக்குது.
எவ்வளோ நேரமாக டைலாக்கை கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ குடும்பத்தில் சண்டை வருது அப்படின்னா, இப்போ லவ் பண்ணும்போது அந்த பொண்ணு பேசுகிறத கேட்டே இருப்பாங்க, இவன் பேசுகிறத அதை கேட்டே இருக்கும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அது பேசும்போது கடுப்பாகி போயிடும். இது என்னடா போட்டு பேசி பேசி உயிர் எடுத்து சாவ, இதில் தான் சண்டை ஆரம்பிக்கும்.
ம்.
இதில் இவன் பேசிக்கிட்டே இருப்பான், குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையாகி டைவர்ஸுக்கு போகிறது காரணம் அதுதான். பேசுகிறத கேட்குறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் ஒரு அளவு இருக்குது. அது ஓவராக போச்சுன்னா டைவர்ஸில் போய் எப்படி குடும்பத்தில் முடியுதோ அதே மாதிரி தான் இதுலேயும் முடியும்.
ஜனநாயகன் ஃப்ளாப் ஆகும். இப்போ எஸ்கேவோட
ஃப்ளாப் ஆகும்னு சொல்லாதீங்கம்மா, நீங்கள் அதை விரும்புகிறீங்களா?
எப்படி சார்? இல்லை சார், நான் விரும்பல, ஃப்ளாப் தான்.
அப்புறம் திருப்பி திருப்பி ஃப்ளாப் ஆகும் ஃப்ளாப் ஆகும் ஃப்ளாப் ஆகும்னே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஜனநாயகன் ஃப்ளாப் எழுதி வச்சுக்கோங்கன்னு சொன்னீங்களே.
அது நான் முதல்ல அதோடு அதை விட்டுறணுமா?
ம்.
திருப்பி நீங்கள் ஃப்ளாப் ஆகும்னா நீங்கள் மந்திரம் மாதிரி சொல்லும்போது அது பழிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஓ ஓ.
நான் ஃப்ளாப் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்றேன். நீங்கள் ஃப்ளாப் ஆகியே ஆகணும்னு நினச்சிங்கன்னா, நான் ஃப்ளாப் ஆகணும்னு சொல்லலை, ஆயிரும்னு தான் சொன்னேன்.
ம்.
புரியுதா?
ஓகே சார்.
ரெண்டுக்கு அர்த்தம் இருக்குது.
சரி சார், ஒருவேளை ஜனநாயகன் ஃப்ளாப் ஆகிடும் அப்படின்றதுக்காக தான் பராசக்தி வந்து அதே நாளில் வரணும், தேட்டர்ஸ்லாம் கிடைக்காதுன்னு பிளான்.
ஆமாம், அதுக்கு தான் கரெக்டு தான். ஏன்னா ஜனநாயகம் வசனம் பிடிக்காம 3 மணி நேரம் ஓடுதுன்றப்ப அவன் பாதியிலேருந்து இந்த படம் பார்த்துட்டு இந்த படத்தை முடிச்சுட்டு திருப்பி ஜனநாயகம் பார்த்துட்டு 15 நிமிஷம் உட்காந்துட்டு போவாங்க.
ம்.
அதுக்காக தான் இதை இடையில விட்றாங்க.
அப்போ இதை விஜயை அடிக்கிறதுக்காக ரெட் ஜெயண்ட் செய்கிறதுன்னு வச்சுக்கலாமா நம்ம?
ஏம்மா ஒருத்தர் வீக்காக இருக்கான்ருக்கா அவனை போட்டு ஏன் அடித்தா? எல்லாரும் அடிச்சிருவாங்களே, வீக்காக இருக்கவனை தான் தூக்கி போட்டு அடிப்பாங்க. புரியுதா அவங்களுக்கு?
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடிவேல் வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்தும்போது வீக்காக இருக்கவனை தான் தூக்கி பிடிப்பாப்பு.
இப்படி திருப்புங்க, இப்படி குத்துங்க, அப்படி குத்துங்க. அது ஒரு பயில்வானை குத்த முடியுமா? மாதிரி இந்த படம் வீக்காக இருந்தால் வீக்காக போயிடும், அவ்வளோதான்.
இப்போ இது ரெண்டுமே எலெக்ஷன் டைம்ல வரதுனால நம்ம படத்துல அரசியல் இருக்குன்னு எடுத்துக்கலாமா, இல்ல அரசியலுக்காக படத்தை வைக்கணும்?
அதை நீங்கள் படத்தை பார்த்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி எடுத்துக்கலைனாலும் சரி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 150 ரூபா கொடுத்து டிக்கெட்டை எடுத்தீங்கன்னா போதும் அவங்களுக்கு. நீங்கள் எடுத்தான்னா எடுக்கலைன்னா இல்லை.
சார் என்ன சார் ஜனநாயகன் 150 ரூபாவா சார் இருக்கும் டிக்கெட்டு?
முத நாள் போனீங்கன்னா 3000 ரூபா இருக்கும். விஜய் இப்போ செலவு பண்ண காசெல்லாம் எடுக்கணும்ல, 10 10 லட்சம் கொடுத்துருக்காப்புல இல்லை, அந்த காசை எப்படி எடுக்கிறது? அது இப்போயே ஓசியில் ஆட்டையை போட்டது தான். இப்போ விஜய் கையிலேருந்து கொடுக்கல, இருந்தாலும் அதில் ஒரு அமௌண்ட்டை போடணும்ல.
ம்.
ரசிகர்கிட்டருந்து ரத்தமாக உறிஞ்சின காசு தானே விஜய் வச்சுருக்காரு 100 கோடி ஒரு படத்துக்கு.
ம்.
புரியுதா? 100 ரூபா டிக்கெட்டு 1000 ரூபாய்க்கு விற்றதில் அந்த காசு தானே கொளுத்து போய் விஜய்கிட்ட இருக்குது. விஜய் நான் நேர்மையாக சம்பாதிச்சாலா, கஷ்டப்பட்டு உழைச்சி போதும்னு 150 ரூபா டிக்கெட்டை 2 நாளைக்கு 1000 ரூபா 500 ரூபாய்க்கு விற்று அந்த காசில் ரசிகர்களோட ரத்தத்தை உறிஞ்சி தான் கட்சியே இருக்குது, விஜய் இருக்காப்புல.
சார் எல்லாமே எடுத்து மாநாடுக்கு அது இதுக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தானே சார் கொட்டுறாரு அவரு.
இவரை யார் அவன் ரத்தத்தை உறிஞ்சி அவனுக்கே செலவு பண்ண சொன்னது? புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த மாதிரி தான்.
சார் விஜயா சார் சொல்றாரு போய் பாருங்க 3000 ரூபாய் கொடுத்து போய்
ஏன் பார்க்கலையா அவர்? சொல்லலையா அவர்? ஜனநாயகம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்ல மாட்டாரா?
ரிலீஸ்ன்னு சொல்லுவாரு. 3000 ரூபாய் கொடுத்து நீங்க போய் பார்த்தே ஆகணும்னு அவர்.
ஆமாம், அவர் கேட்கும்போது கொடுத்தா நான் அவன் எப்படி வெளியில் சொல்லுவான்? விஜய்க்காக 3000 ரூபா கொடுக்குறான், தாலி அடகு வச்சா, இல்லை செயின் அடகு வச்சா, இல்லை வீட்டில் அண்டா குண்டா அடகு வச்சா, இல்லை ஏதாவது பைக் அடகு வச்சா போய் பார்க்குறான். அந்த காசு பூரா விஜய்க்கு வந்து விஜய் ஹெலிகாப்டரில் போயிட்டுருக்காப்புல. இதுதான் உலகம். திருப்பி அவர் சொல்கிறதுக்கே கை தட்டுவான்.
இருந்தாலும் எஸ்கே விஜய்னு இருக்கப்போ ஜனநாயகனோட பராசக்தி வரும்போது எஸ்கேக்கு அதுல எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதா? போகுமா போகாதா?
அது ஓடுனா அவருக்கு நல்லது, விஜய்க்கு பாதிப்பு. ஓடலைன்னா எஸ்கேக்கு பாதிப்பு, அவ்வளோதான்.
இருந்தாலும் அவர் தான் சொல்றாரா எனக்கு அந்த டைம்ல தான் வேணும் நானும் போகணும்.
ஆமாம்மா, அப்போ தான் ஒரு அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு ரவுடி வந்து ஏட்டையா வந்து எங்கே மார்க்கெட்டில் வச்சு அடித்தா தான் 4 பேர் பார்ப்பான். அப்போ தானே அவருக்கு வெயிட் ஏறும். போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடித்தா பார்க்க மாட்டான்ல. 10 பேர் பார்க்குற இடத்துல ஏட்டையா மூஞ்சியில் குத்துனீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆள் போலீஸே அடிச்சிட்டான்டா, ரவுடியாக ஃபார்ம் ஆக முடியும். அதனால தான் முடிவு பண்ணுறாங்க. இப்போ ரவுடியாக ஃபார்ம் ஆகணும்னா விஜயை வந்து பப்ளிக்கில் வச்சு அடிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க.
இது வந்து
அதனால் நேருக்கு நேராக மோதுவா பார்த்துக்கலான்னு சொல்லி இறங்குறாங்க.
யார் அப்படின்னு எஸ்கே நினைக்கிறாரா?
அவர் நினைக்கிறாரோ இல்லையா, அந்த மாதிரி தான் நடக்குது.
நான் சில கமெண்ட்ஸ்லாம் எஸ்கேக்கு வந்து விஜய் துப்பாக்கி கொடுத்ததுனால அவர் தான் தளபதின்னு நினச்சி பண்ணுறாரு, அடுத்த இடம் விஜய்க்கு பதிலாக நம்ம தான் இருக்கணும்னு நினச்சி பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. இது உண்மையிலேயே எஸ்கே தான் பண்ணுறாங்களா இல்லை ரெட் ஜெயண்ட் பண்ணுறாங்களா?
இல்லை அடுத்த இதாக வந்து இப்போ விஜய்க்கு அடுத்து யார் இவர் தான் வர்றாருன்னு விஜயே சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் என்ன? அதனால் விஜயோட சிஷியன் தானே அவர். அப்படியே பார்க்க மாட்டேங்க நீங்கள். அவர் தானே துப்பாக்கி ஏதோ கொடுத்தாருன்னு நீங்கள்.
ஆமாம்.
அப்போ அவர் அடுத்த வாரிசாக வர்றாரு, தலைவனே ஒழிச்சு கட்டிட்டு அவர் வர்றாருன்னு.
இதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இருந்தாலும் இப்போ விஜய் படம் போகாது இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற ஸ்டேஜில் இவரோட படம் வரும்போது அது வந்து ஒரு மாதிரி போட்டியாக இருக்காதா ரெண்டு படங்களுக்கும் நடுவில்?
போட்டி இருந்தால் தானே அடுத்து ஃபார்ம் ஆகி வர முடியும். அதனால தான் அந்த களத்தில் இறங்குறாரு.
ஜனநாயகன் பராசக்தி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்மா.